மருமகனே துரியோதனா, மதி என்று சொல்லக்கூடிய சந்திரகுல பரம்பரையே தோண்டியவன்.
மாமா ஆமா.
அப்படி இருந்த போதிலும் சகுனி மாமா வர வேண்டும் என்று மந்திரி விட்டு அழைத்திருக்கிறாய். எதற்கு கூப்பிட்ட, என்ன காரணம்?
காந்தாரை நாட்டை விடுத்தாத்தானாக சகுனி மாமன் வர வேண்டும் என்று அழைத்திருக்கிறேனே மாமா.
ஆமா, எதுக்கு அழைத்தாய்? காரணம்?
வாருங்கள் மாமா. பெருமை சகுனி மாமா, பெருமையே சகுனி மாமா, பிள்ளையாய் நான் பிறந்தேன். அறிவது அறிந்த நாளாய் ஐவரை தன்னை கொள்ள. ஒரு வகை சூதுமல்ல, ஒரு வகை சூதுமல்ல, ஒரு கோடி செய்து பார்த்தே உளவாக பாண்டவர்கள் புகழ்ந்துமே கொண்டாரே. எனக்கு சொல்ல மனமோ கொல்லையே. சகுனி மாமா, சகுனி மாமா, சொல்ல மனமும் இல்லையே. மாமா.
சொல்ல மனமும் அல்லல் படுதே உண்டோ? சொல்ல மனமும் அல்லல் படுதே சோறுதே என் மனம் ஆறுதல் இல்லாமல், சோறுதே என் மனம் ஆறுதல் இல்லாமல், ஐயோ நான் என்ன செய்வேன்? கேளுங்கள் மாமா.
சொல்ல மருமகனே.
இப்படி கேளு மாமா, சூடு சொரணெல்லாம் இருந்தா மாமா நாமளும் கொஞ்சம் வயிறு நிறைய சாப்பிட முடியும்.
ஆமா ஆமா.
ஆனால் இருந்தாலும் பெருமை சேர் சகுனி மாமா, இன்றைய தினத்தை உங்களை அழைத்து விட்டு இந்த இளவரசன் என் மனதில் இருக்கும் அந்த மனக்கருத்தை சொல்லலாம் என்று நினைத்தது.
ஆ ஆ ஆமாம். ஆ ஆ
ஆனால் மனசு வரல மாமா.
நினைத்ததையானால் அப்படியா? சொல்ல மனம்
என்ன வார்த்தை மாமா?
துரியோதனா, மாமா இடத்தில் சொல்வதற்கு மனதே வல்ல சொல்றீங்க. என்னிடத்தில் சொல்லாத யாரிடத்தில் சொல்வாய்?
மாமா மாமா மாமா, நீ ரொம்ப அழகாக்கிற மாமா.
எதா இருந்தாலும் சொல். என்னங்க நேவர? ஏன் நானா?
ஆமா மாமா, இந்த இளவரசன் இன்றைய தினத்திலே துரியோதன மகாராஜனே என்னை அழைத்து சொல்ல மனமல்ல என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாயே, என்னவென்று கேட்கிறாயே.
எதுக்குன்னு தெரியலையே. ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
நேற்றைய தினம் என்ன நடந்தது?
ஆ ஆ ஆ
கவுளிமாபுரி வட்டணம் அந்த பாஞ்சால நாட்டிலே பாஞ்சால மகாராஜன் எஃகு வில்லை நாட்டி வைத்து அனைத்து நாட்டு அரசர்களுக்கும் நிருபம் எழுத, யார் அந்த வில்லை வளைக்கிறார்களோ அவர்களுக்கு என் மகள் பாஞ்சாலி என்று சொல்லியிருக்கிற போது நம்மளால வளைக்க முடியல.
ஆ ஆ ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ ஆமா.
போனோம் மாமா,
வில்லு வளைக்கலாம் எங்க எதுக்கு அப்படின்ற? ஏ ஏ டேய் டேய்.
மாமா, அந்த ராஜா ராஜாக்கள் சொன்ன சபையிலே எனக்காகவே பிறந்தவன் மாமா.
ஆ ஆ
அதை நினைச்சா எனக்கு எப்படி இருக்கிறது மாமா?
அதாமா எப்படி?
ஆசையாகுதே மாமா, ஆசையாகுதே.
ஆசையாகுதே மாமா, ஆசையாகுதே. அருமையல்ல ஆசையாகுதே. மாமா மாமா மாமா, எனக்கு ஆசையாகுது மாமா.
யாரு மேல?
மாமா மாமா, அடிக்கிறத பார்த்தது மாமா.
ஓ, இங்க இருக்கிற.
அருமையா இந்த துரோபதை முதல் துரோபதை நீதான், அப்புறம் இந்த துரோபதையுமே எனக்கு ஆசையாகுது மாமா.
ஆ ஆ ஆ ஏண்டா டேய், பாண்டவருக்கு 5 பேருக்கு மனைவியா இருக்கிறா.
ஏ மாமா, கம்முனு மாமா.
ஓய், அவன் மேல ஆசை ஆகுதுன்னா கம்முனு போகலாம்.
மாமா உனக்கு அறிவில்லை மாமா.
யா
காதலாகுதே மாமா, காதலாகுதே. காதலாகுதே மாமா, காதலாகுதே. இனியவள் துரோபதையே காதலாகுதே. மாமா, கன்னியவள் திரௌபதி மேல் எனக்கு காதலாகுது மாமா. மாமா, எனக்கு திரௌபதி மேல காதல் மாமா, காதலியா மாமா.
அதுதான்
தை மாசத்துல இருந்து ஆடி 18 வரைக்கும் அடிய பாக்குறேன்.
மாமா மாமா, ஏக்கமாகுதே மாமா, ஏக்கமாகுதே.
ஆ
ஏக்கமாகுதே மாமா, ஏக்கமாகுதே. ஏந்திரையா திரௌபதியே ஏக்கமாகுதே. ஏந்திரையால் திரௌபதி மேல்
ஆ
எனக்கு ஏக்கமாகுது மாமா.
ஆ இருந்தாலும்
இருந்தாலும் மோகமாகுதே மாமா, மோகமாகுதே. மோகமாகுதே மாமா, மோகமாகுதே.
நீ பாஞ்சாலி, திப்புப்பட்டியை மறக்க முடியுமா மாமா? அடாடாடாடாடா, நான் இங்கெல்லாம் தேடிக்கிறேன். நீ பாஞ்சாலி தானே?
வந்துக்கிறேன்.
மாமா பாஞ்சாலி வந்துட்டா.
உன்னை தேடி வந்துட்டா.
நீ திரௌபதை தானே? நீ ஏந்திலையால் தானே? நீ அக்னியில பிறந்தவ தானே? நீ நெருப்புல வந்தவ தானே? நீ ஏக ஜனனி தானே? எனக்கு தெரியும் மாமா. ஐவராஜாக்களை மணந்து இதழ் விடுவதை விட பேரரசனாக வரக்கூடிய ஒரு நலாக்கியன் தனசேகரன் ராஜா கிட்ட வாழலான்னு வந்துக்கிறா. இருந்தாலும் நடைய பார்த்து கண்டுபிடிச்சிருவேன். நட, நட. சரி,
தேவடியா பையன் அக்கிட்ட வாங்கி தின்றது.
இல்ல இந்த நடைய பார்த்தா திரௌபதி மாதிரி தெரியல, இந்த நடைய பார்த்தா திரௌபதி மாதிரி தெரியல.
ஆமா.
ஆனா கொஞ்சம் பின்னாடி நடந்தா கண்டுபிடிச்சிருவேன்.
மன்ற மன்ற
பின்னாடி. ஏய், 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 ஏய். நான் சொல்றது நல்லா கேளு. நீ ஒண்ணு நடு, ரெண்டு நடு, மூணு நடு இல்லையா?
டான்ஸ்
ஊருவன மாறி ஊருவன புறப்பட மாறி எப்படிதான் நடு. ஆனா உனக்கு பின்னாடி அழகா பார்த்து கண்டுபிடிச்சிருவேன்.
மன்ற டான்ஸ்
ஆமா.
இன்னொரு முறை நட. இது பாஞ்சாலி இல்லை.
டான்ஸ் டான்ஸ் ஒன்று போடுவா, டான்ஸ் ஒன்று போடுவா பாஞ்சாலி.
அந்த நடினம் ஆடுவானே அப்படியே அற்புதமான தெய்வம் வந்து அந்த தெய்வம் அந்த நாட்டியம் போடு.
மன்ற டான்ஸ். இது பாஞ்சாலம்மா இல்ல, இது சுடுகாட்டுல இருந்து இங்க பாரு,
இல்ல இல்ல
போனா பச்சை 3 நாளுக்கும் மூணாவது நாள் தோண்டி நிறுத்திட்டாங்க. அது
இல்ல சரி, இருந்தாலும் இங்க பார், நம் மனிதனுக்கு ஒரு ஆர்வம் வரும்போது தன்னை மீறி அற்புதமாக நடப்பார்கள்.
சொல்லு.
அவங்க நடையெல்லாம் மாறிடும். ஆனா உண்மையான நடை, உண்மையான ஒரு நடினம் நளினமாக நீ செய்வாய். நீ திரௌபதி தானே, அந்த மாதிரி நடை
பாஞ்சாலியம்மா அழகே இது வரைக்கும் சொல்ல முடியலன்றாங்க.
முடியாது.
ஆனா இந்த
அதனால நட.
இது கரும்பாஞ்சாலி.
இதுதான் பாஞ்சாலி. அப்படியே கொஞ்சம் பின்னாடி நடந்து வா. அப்படியே பின்னாடி வா.
என் கண் தெரியாத குடிமகனே, ஆம்பளை பொம்பளை
ஏய், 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 இரு, எங்க அப்பாவுக்கு தான் கண்ணு தெரியாது, எனக்கு நல்லா கண்ணு தெரியும். ஆனா அந்த குறை வரக்கூடாது என்பதற்காக நந்திவட்ட மாலையில் ஜோடி ஜோடியாக பூண்டிருக்கிறேன். ஆமா, நீ ஏன் இந்த கோலம்?
ஆம்பளை பொம்பளை
மாஸ்டர், இந்த லைட்டெல்லாம் ஆஃப் பண்ண கண்ணு.
சரி, ஆம்பளை பொம்பளை வித்தியாசம் தெரியுது இல்லையா?
ஏய், கலர் அப்படி ஏன்? இப்போ நான் எப்பவுமே வந்து காதலுக்கு கண்ணு இல்லைவாங்க.
ஆ
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகாத பையன்.
அண்ணன் என்ன பரவாயில்ல.
ஏம்மா
ஆ ஆ சாமி,
சரி, நீ ஏன் இப்படி வந்த? ம்
ஜாயிட் போடுமா, அந்த ஆள் போட்டோ எடுக்கிற.
இப்போ நல்லா கிளீனாக இருக்குது சாமி. சாமி, எங்கள் ஊரில் ஊருக்கு தெரியாத நிறையா பேர்கிட்ட ஃபைனான்ஸ் வாங்கிக்கிருக்கிறேன்.
ம் கடன் வாங்கிட்டேன்னு சொல்லு.
நிறைய கடன் வாங்கிட்டேன்.
சரி,
சாயந்தரம் ஆனால் நிறைய பேர் ஊடான வந்துடுறாங்க. காலையில் ஆனால் பொழுது விடிஞ்சா நிறைய பேர் வந்துடுறாங்க.
அவமானமாக்குது, காசு உன்னால கொடுக்க முடியல.
அவமானமாக்குது, கொடுக்க முடியல.
ம் கம்முன்னு செத்துறது, அதுவும் முடியல உன்னால.
இதுக்கு தலைமறை ஆக முடியாது சாமி, முடியல.
சரி,
தலைமறைவாக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு மாறு வேஷத்துல இருந்தேன்.
ஓஹோ, ஆ
பொன் வேஷம் போட்டால் யாரும் நம்மளை கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு நான் என்னை சும்மா விட்டேன் சாமி.
ஆ யா,
ஒரு உழுக்கு உழுக்கி கஸ் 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 கஸ்ன்னு பண்ணிட்டேன்.
டேய், நான் வயசு பையன், நான் திரௌபதின்னு நினைச்சேன்.
வயசுக்கு
சரி விடு, அது போனா போட்டும்.
கொஞ்சம் எச்சு போட்டு
மாஸ்டர்,
டேய் பையா,
அந்த பாஞ்சாலி அம்மா யாகத்தில் பிறந்தல்ல, அந்த பாஞ்சாலி அம்மனோட ஒரு பானு பேர் இருந்துச்சு பாரு.
ஆமா,
அப்ப வந்து அது சுட்டு அப்ப வந்த பிள்ளைங்க
சாமி. ஆனா உனக்கு வந்து புத்திக்குதா?
யாருக்கு துறிஞ்சு படிக்கும்,
அந்த அம்மா எப்படி இருக்குது, நான் எப்படி இருக்கிறேன்?
சொல்லு பார்க்கலாம்.
துறிஞ்சு படிக்கும்.
ஏய், ஒரு புத்திக்குதா உனக்கு? தேவையா முடியா? ஆளு பார்த்தா கூட தெரியல இது கவர்மெண்ட் கலர்னு.
கவர்மெண்ட்.
சரி விடு, இருந்தாலும் டேய் பையா நீ போடா.
அந்த
போயிடுறேன் சாமி.
மாமா
பாபா
மாமா, மாமா, பாஞ்சாலிக்கு மாமா, பிரமுகங்கள் எல்லாம் அவை போல்
அவள் போல்
ஐயோ.
யாரை பார்த்தாலும் எந்த முகத்தை பார்த்தாலும் ஏற்ற முகங்கள் எல்லாம் பாவையால் என்ற திரௌபதை ஏந்திலையால் போல் தோற்றமளிக்கிறது.
ஆ பார்த்தாலும்
எனக்கு அந்த திரௌபதி மேல ஆசை மாமா.
ஏய், அடுத்தவன் முண்டாட்டி அவன் மேல போய் ஆசைப்பட்டாகுமா?
மாமா எனக்கு வேணும் மாமா,
ஆமா, ஏண்டா அண்ணன் பாஞ்சாலி வேணுன்றியா?
எனக்கு ஆமா மாமா.
அதெல்லாம் கிடைக்க மாட்டான் உனக்கு.
சரி, எனக்கு இப்ப கல்யாணம், எனக்கு இப்ப கல்யாணம் ஆகணும் மாமா.
கல்யாணம் கல்யாணம் ஆகணும்.
ஆமா, எனக்கு இப்ப பொண்ணு வேணும்.
பொண்ணு வேணும்.
ஆமா,
ஆளுக்கு
யாரோ வல்ல வந்த ராமன் தங்கை. ஓய் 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 மாமா.
உனக்கு பொண்ணு வேண்டுமானால் உனக்கு ஏற்றபடி வடமதுரை ஆளக்கூடிய பலராமன் தங்கை சுபத்திரை இருக்கிறான்.
மாமா, வகுத்துக்கு சோறு தானே சாப்பிட்ட?
சோறு தான் சாப்பிட்டேன்.
சாப்பிட்டியா இல்லையா?
இல்ல.
நீ சாப்பிடாத, அதனால உனக்கு புத்தி இல்லை.
எப்படி
என்ன வச்சிருக்கிற சோறுலாம் அப்படியே இருக்குது.
அப்புறம் சாப்பிடலாம்?
உனக்கு சோறு சாப்பிட்டா தான் நல்ல புத்தி இருக்கும்.
யா
புத்தி உனக்கு கெட்டு போச்சு.
எப்படி?
நான் யாரு?
துரியோதனன் பேரரசன்.
சந்திர குலம் பேரரசன் துரியோதினன் அரவக்கொடியோன் யாருக்கு வணங்காமுடி சேகரன் நெஞ்சி வட்ட மாலை ஜோடி ஜோடியாக புண்டோன் நரதிபன் டெல்லி பாட்சா என்கிற தேகம் படைத்தோன்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்பேறிப்பட்ட சந்திரகுலத்தில் தோன்றி எனக்கு போயும் போயும் பலராமன் கிருஷ்ணன் தங்க சுபதிரையா மாறாது மேய்த்தவனாம்.
எனக்கு ஆ ஆ ஆமா.
மாறாது மேய்த்தவனாம் என்னை வரை காத்தவனாம். அவர் யாரு?
பலராமன் ஆமா.
யாதவ குலம், இடையர்கள், மடையர்கள் இல்லையா?
ஆமா. உண்மை. ஆமா.
ஆனா சந்திரகுலம் இப்பேறிப்பட்ட எனக்கு மாடு மேய்க்கிற பையன், ஊர்க்குடியை கெடுத்தவள், உரலால் அடிபட்டவள், மாமியை பெண்ணாண்டவள், மத்தால் அடிபட்டவள்.
நீ சந்திரகுலம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அது மட்டுமா, அவன் குடும்பம் இருக்கிறது.
ஆ ஆ
கூத்தாடிக்கு பெண் கொடுத்த ஒரு குரங்காட்டியவன் யாரு?
சரி. ஆ சிவன் பார்வதி கொடுத்திருக்கிறான்.
ஆனா யாரு அந்த சிவன்? ஆமா, அவன் மனைவி அவன் கல்லு குடிகாரி, அவன் பேய் ஆட்டி, அவன் பேய் இல்லையா?
ஆ ஆ ஆமா.
அது மட்டுமா, அவன் மகன் விநாயகனோ காதாட்டி.
காதாட்டி.
அந்த முருகன் இன்னைக்கு கிருத்தி அவனோ மயிலோட்டி.
ஆ
அப்பேற்பட்ட போயும் போயும் கூத்தாடி குடும்பத்துக்கு பெண் கொடுத்தவன், அப்பேற்பட்ட குடும்பத்துல நான் பெண் எடுத்தா இந்த பேரரசனுக்கு அவமானமாமா?
ஆ ஆ மருமகனே துரியோதனா, நீ பேரரசன், துரியோதன சக்கரவர்த்தி, வடமதுரைக்கு பலராம சக்கரவர்த்தி.
ஆமா.
ஆனால் அவன் தம்பி கிருஷ்ணன் பாண்டவர் சார்பிலே இருக்கிறான்,
ஓ, பாண்டவர்களுக்கு துணையாக இருக்கிறார் கிருஷ்ணன்.
துணையாக இருக்கிறான்.
சரி.
அது மாதிரி அவன் தங்க சுபதரை கட்டிக்கின்னு வச்சுக்க, உன் பக்கம் வந்துருவான் பலராம சக்கரவர்த்தி குருவு.
ஓ, பலராம எனக்கு குருவு. ஏன்னா கதை பயிற்சிகளுக்கு குருவு பலராம சக்கரவர்த்தி. அவங்க தம்பி கிருஷ்ணன் பாண்டவருக்கு துணையாக இருக்கிறார்.
ஆமா,
ஆனால் அவன் தங்கையை நான் திருமணம் செய்தது ஆனால் பலராமனும் கிருஷ்ணனும் எனக்கு துணையாக வந்து விடுவார்கள்.
உன் பக்கம் தான் சேருவான். ஆமா,
அகில உலகத்திலே அந்த பாண்டவர்களை எளிதாக வென்றுவிட்டு இந்த உலகை ஆளலாம்.
நீயே ஆளு.
அற்புதம், அற்புதம் மாமா.
எப்படி யோசனை?
சரி, நல்ல யோசனை இருந்தாலும் ஆனா பெண் இருப்பதை நீ கூறியிருக்கிறார்.
ஆமா,
இப்ப பெண்ணு போய் பார்த்து வர்றது யாரு? எங்க அப்பாவுக்கு வந்து கண்ணு தெரியாது, எங்க அம்மாவும் வந்து எங்க அப்பாவுக்கு கண்ணு தெரியல, எங்க அம்மாவும் கண்ணிருந்தும் கணவன் பார்க்காத உலகத்தை நானும் பார்க்க மாட்டேன் என்று தாயகத்தோடு கண்ணை கட்டி கொண்டிருக்கிறார்.
தெரியாது, பக்கத்திலே இருக்கிறாரு. ஆமா,
அதனால பெண்ணை போய் அவங்களால பார்க்க முடியாது.
முடியாது.
யாரை அனுப்பலாம்? நானே போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஏய் மருமகனே,
என் மாப்பிள்ளை போகக்கூடாதா?
குஞ்சுக்கிட்ட சூடு சார்.
எங்க மந்திரி இப்பதான் தெரியுது.
தெரியல உனக்கு? கிட்ட வந்தாதான் தெரியும் மூஞ்சி.
அதனால சரி, நீ போய் பெண் பார்த்துட்டு வந்துரு.
ஆ
நான் போக கூடாது சாமி, ஒரு தராதாரம் இல்லையா?
மருமகனே, எப்படி நானா?
மாமா ஒரு வேலை செய், நீ போய் பெண்ணை பார்த்து தாலி கட்டி கூட்டு வந்து என்கிட்ட விட்டுரு.
டேய் டேய் டேய், நான் தாலி கட்டி கூட்டு வரதா?
தாலி கட்டுறதுக்கு கூட்டு வந்துரு என்ன?
அதெல்லாம் நாமெல்லாம் முளை பொண்ணு கொடுக்க மாட்டாங்க.
சரி.
உன் சிறிய தந்தை விதுரர் இருக்கிறார். பாண்டவர் மீது ரொம்ப பாசம், பலராம சக்கருக்கு பழைய நட்பு.
ஓ, சம்பந்திங்க.
உன் தந்தை சம்பந்திங்க விதுர மகாராஜன் அழைத்து அவனை போய் பெண்ணுக்கு எட்டு கொண்டாட சொல்லு.
சரி. இது அற்புதமான யோசனை.
சித்தப்பா கூடு.
பிரதகாமிகள் வடாங்க, சீக்கிரமா போய் எங்க சித்தப்ப.
சாமி செத்தா பண்ணவா?
டேய் டேய், இந்த கல்யாண வயசுல அப்படிதான், காதல்ல எல்லாம் கண்ணு இருக்கும், கண்ணு எதுவுமே தெரியாது.
அது தெரியறதில்ல உனக்கு.
ஆமா, அதனால எங்க சித்தப்பா விதுர பெருமானை துரியோதன மகாராஜன் இளவரசன் அழைத்தான் என்று அழைத்து வா.
ஆ ஆ ஆ, நீ போயிருங்க.
மாமா, நீ போய் பாயசம் சாப்பிடு மாமா.
ஆ.